ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஜே ஜே சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கரா. கடவுளை கண்ணால் காண முடியுமா? திருமுருக கிருபானந்த வாரியார் சொன்ன குட்டி கதை. கடவுளை கண்ணால் காண முடியுமா? உன் கேள்விக்கு பதில் பதில் சொல்வதற்கு முன் ஒரு கேள்வி தம்பி. இந்த உடம்பை நீ கண்ணால் பார்க்கின்றாயா? என்ன ஐயா, என்னை சுத்த மடையன் என்றா நினைக்கின்றீர்? எனக்கு என்ன கண் இல்லையா? இந்த உடம்பை எத்தனையோ காலமாக பார்த்து வருகிறேன். தம்பி, நான் உன்னை மூடன் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டேன். நீ படித்த அறிஞன்தான். ஆனால் நீ படித்த அறிவில் விளக்கம்தான் இல்லை. கண் இருந்தால் மட்டும் போதாது, கண்ணில் ஒளி இருக்க வேண்டும். காது இருந்தால் மட்டும் போதாது, காது ஒலி கேட்பதாக அமைய வேண்டும். அறிவிருந்தால் மட்டும் போதாது, அதில் நுட்பமும் திட்பமும் அமைந்திருத்தல் வேண்டும். உடம்பை நீ பார்க்கின்றாய், இந்த உடம்பு முழுவதும் உனக்கு தெரிகின்றதா? ஆம், நன்றாக தெரிகின்றது. அப்பா, அவசரப்படாதே, எல்லாம் தெரிகின்றதா? என்ன ஐயா தெரிகின்றது தெரிகின்றது என்று எத்தனை முறை கூறுவது? எல்லாம் தான் தெரிகின்றது. அப்பா, எல்லா அங்கங்களும் தெரிகின்றனவா? ஆம், தெரிகின்றன. முழுவதும் தெரிகின்றதா? அவன் சற்று எரிச்சலுடன் உரத்த குரலில் முழுவதும் தெரிகின்றது என்றான். தம்பி, உன் உடம்பின் பின்புறம் தெரிகின்றதா? மாணவன் விழித்தான். ஐயா, பின்புறம் தெரியவில்லை. என்ன தம்பி, முதலில் தெரிகின்றது தெரிகின்றது என்று பலமுறை சொன்னாய், இப்போது பின்புறம் தெரியவில்லை என்கிறாயே. சரி, முன்புறம் முழுவதுமாவது தெரிகின்றதா? முன்புறம் முழுவதும் தெரிகின்றதே. அப்பா, அவசரம் கூடாது. முன்புறம் எல்லா பகுதிகளையும் காண்கிறாயா? நிதானித்து கூறு. எல்லா பகுதிகளையும் காண்கின்றேன், எல்லாம் தெரிகின்றது. தம்பி, இன்னும் ஒரு முறை சொல், எல்லாம் தெரிகின்றதா? நன்கு சிந்தனை செய்து சொல். ஆம், நன்றாக சிந்தித்தே சொல்கின்றேன். முன்புறம் எல்லாம் தெரிகின்றது. தம்பி, முன்புறத்தின் முக்கியமான முகம் தெரிகின்றதா? மாணவன் துணுக்குற்றான். நெருப்பை மிதித்தவன் போல் துள்ளினான். தன் அறியாமையை எண்ணி வருந்தினான். பின்பு தணிந்த குரலில் பணிந்த உடம்புடன், ஐயனே, முகம் தெரியவில்லை என்றான். குழந்தாய், இந்த ஊன உடம்பில் பின்புறம் முழுவதும் தெரியவில்லை, முன்புறம் முகம் தெரியவில்லை. நீ இந்த உடம்பில் சிறிதுதான் கண்டிருக்கிறாய். இருப்பினும் கண்டேன் கண்டேன் என்று பிதற்றுகின்றாய். அன்பனே, இந்த உடம்பு முழுவதும் தெரிய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? நீயே சொல். ஐயனே, இருநிலை கண்ணாடிகளின் இடையே நின்றால் உடம்பு இருபுறங்களும் தெரியும். தம்பி, இந்த ஊனுடம்பை முழுவதும் காண்பதற்கு இருநிலை கண்ணாடிகள் தேவைப்படுவது போல் ஞானமே வடிவாய் உள்ள கடவுளை காண்பதற்கும் இரு கண்ணாடிகள் வேண்டும். ஐயனே, அந்த கண்ணாடிகள் எந்த கடையில் விற்கின்றன சொல்லுங்கள். அப்பனே, அவை கடையில் கிடைக்காது. வேதாகமத்தில் விளைந்தவை அவை, அதில் தான் கிடைக்கும். ஞானமூர்த்தியை காண இருநிலை கண்ணாடிகள் வேண்டும். ஒரு கண்ணாடி திருவருள், மற்றொன்று குருவருள். இந்த திருவருள் குருவருள் என்ற இரு கண்ணாடிகளின் துணையால் ஞானமே வடிவான இறைவனை காணலாம். தம்பி, திருவருள் எங்கும் நிறைந்திருப்பனும் நிறைந்திருப்பினும் அதனை குருவருள் மூலமே பெற முடியும்.
திருவருளும் குருவருளும் இறைவனை காண இன்றியமையாதவை. அந்த மாணவன் தன் தவறை உணர்ந்து அவரின் காலில் விழுந்தான். ஜே ஜே சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கரா.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.